தூத்துக்குடி மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு கேக் தயாரிப்பு மற்றும் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இயேசு கிறிஸ்து பிறக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று நள்ளிரவு உலகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை என்றாலே கிறிஸ்துமஸ் தாத்தா, கிறிஸ்துமஸ் மரம், கிறிஸ்துமஸ் குடில், அடுத்ததாக நினைவுக்கு வருவது கேக் உள்ளிட்ட இனிப்பு பதார்த்தங்கள் தான். இயேசு கிறிஸ்து பிறப்பதை நண்பர்கள், உறவினர்களுக்கு கேக் இனிப்பை வழங்கி பரிமாறிக் கொள்வார்கள். இதற்காக விதவிதமான கேக்குகள் தயாரிக்கும் பணி அனைத்து பேக்கரிகளிலும் இரவு பகலாக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதற்காக வழக்கமான பிளம் கேக் மட்டுமின்றி rainbow, butterscotch, Belgium chocolate, black forest, white forest, strawberry, blueberry, orange, pineapple, green apple என விதவிதமான கேக்குகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. நண்பர்கள், உறவினர்களுக்கு வழங்குவதற்காக கேக்குகளை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பொதுமக்கள் வாங்கிச் செல்கின்றனர். கேக் விற்பனையானது அனைத்து பேக்கரிகளிலும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனால் பேக்கரிகள் களை கட்டியுள்ளன.
ப்ளம் கேக்ல வந்து எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். தூத்துக்குடியில் இருக்கிற ப்ளம் கேக்ஸ்ல வந்து நாங்கள் பொதுவாக ரிச் ப்ளம், இது போக ஒயிட் ப்ளம் பண்ணுவோம். இல்லாட்டி ராயல் ப்ளம் வேறு பண்ணியிருக்கோம், ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். கஸ்டமர்கிட்ட இருந்து ஒரு நல்ல ஃபீட்பேக் இருக்கு. ஸோ அது மூலியமா ஒரு நல்ல ஒரு சேல்ஸ் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
பிளம்ல வந்து ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் ஃபிளேவர்ஸ் இருக்கு. அது போக நார்மல் கேக்ஸுமே வந்து நிறைய இருக்கு. அது போக ஐஸ் கேக்ஸும் நிறைய இருக்கு. இன்னுமே வந்துட்டு கிட்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ற மாதிரி பீசஸ்லயுமே வந்துட்டு plum, pudding, carrot, beetroot, banana இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸும் நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.